pa ranjith இயக்கத்தில் chiyaan vikram நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்கிற படம் தான் thangalaan. ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் pa ranjith, chiyaan vikram கூட இந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சியான் விக்ரமும் இந்த படத்துக்காக தன்னோட உடம்பை வருத்தி கடுமையான உழைப்பை போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். சமீபத்தில் கூட அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறமா சியானோட இந்த கடுமையான உழைப்புக்கு மேலும் மேலும் அவருக்கு மரியாதை கூட்டிகிட்டு தான் வருது. விக்ரமோட இணைஞ்சி மாளவிகா மோகனன், பசுபதி, பார்வதி திருவோத்து உட்பட பல பிரபலங்களும் நடிச்சிருக்காங்க. படப்பிடிப்பு முடிஞ்சு சில மாதங்களும் கடந்த நிலையில் படத்தோட பேட்ச் ஒர்க் தொழில்நுட்ப பணிகள் எல்லாம் முடியறதுக்கு அதிக நாட்கள் தேவைப்பட்டதால் படத்தோட ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிட்டு இருந்துச்சு. இப்போது எல்லா பணிகளும் முடிஞ்சு சரியான ஒரு ரிலீஸ் தேதிக்காக படக்குழு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்நிலையில் இந்திய திரையுலகில் பெரிதும் எதிர்பார்க்கப்படுற படமான இந்தியன் 2, புஷ்பா 2 படங்களோட ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவித்த நிலையில் இப்போ thangalaan படக்குழு தங்களோட ரிலீஸ் தேதியை தேர்வு பண்ணிட்டதாக கூறப்படுது. அதாவது உலகநாயகன் கமலஹாசனோட இந்தியன் 2 படம் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு படங்களுக்கு உள்ள கேப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்கிறதால இந்த ரெண்டு படங்களுக்கு நடுவில் thangalaan படத்தை ரிலீஸ் பண்ண படக்குழு திட்டமிட்டிருக்கிறதா கூறப்படுது. அதாவது இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் கழித்து ஜூலை 25 அல்லது ஜூலை 26 அன்னைக்கு thangalaan படத்தை ரிலீஸ் பண்ண இருக்காங்களாம். இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகலைனாலும் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் உறுதியாயிடுச்சுன்னா thangalaan படம் திரையரங்கில் சோலோவாக களமிறங்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வசூல்லையும் ஒரு பெரிய வேட்டை நடத்தும்னு தாராளமாக நம்பலாம்.